வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் உயர் அதிர்வெண் சேனல். மனநிலையை உயர்த்தும், ஆன்மாவை விழிப்பூட்டும் ஒரு பயணம். இன்று நாம் பேசப்போவது என்னவென்றால், மனித வரலாற்றில் மிக ஆழமான ரகசியம் பற்றி. ஆம், அதுதான் முஹம்மது நபி சல் அவர்கள் எவ்வாறு அல் குரானை பெற்றார் என்பதை பற்றி. இந்த கதையின் பின்னால் ஒரு தெய்வீக ரகசியம் இருக்கிறது. குரான் என்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல, அது இறைவனால் சொல்லப்பட்ட வார்த்தைகள். தன்னால் கொடுக்கப்பட்ட இந்த குரானை இவ்வுலகின் இறுதி நாள் வரை இறைவனே பாதுகாப்பதாக இறைவனே வாக்களித்துள்ளான். எனவேதான் இதுவரை அதனை எவராலும் மாற்றியமைக்க முடியாம இருக்கு. முகம்மது நபி அதை எழுதல, ஆனா அவர்கள் தாமாக எழுதினார் என்று இஸ்லாம் கூறல. அவங்களுக்கு அது வந்தது வஹி மூலம். அதாவது அவர் ஹிரா அப்படின்னு சொல்ற குகைக்குள்ள தியானம் செஞ்சிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் எனும் மலக்கின் மூலம் அவர்களின் இதயத்தில் இறங்கியது. இந்த ஜிப்ரீல் என்பவர் ஒரு மலக்கு, அதாவது வான் தூதுவர். இவர் வஹி கொண்டு செல்வதற்கு பொறுப்பான மலக்கு. முகம்மது நபிக்கு முதன் முதலாக இந்த வஹின்னு சொல்ற இறை தூது வரும்போது அவருக்கு வயது 40. தொடர்ந்து 23 வருடங்களாக சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப குர்ஆன் இறக்கியருளப்பட்டது. குர்ஆன் இறக்கியருளப்படுவதற்கு முன் நபி அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அது என்னன்னா, ஹிரா குகை என்ற மலை குகையில தனிமையில தியானம் செய்வாங்க. அங்க அவங்க உலகத்தின் துன்பங்களை, மனிதர்களோட துயரங்களை, அநியாயங்களை பற்றி சிந்தித்தார். அந்த அமைதி தான் உள்ளத்தை ஒரு தூய பாத்திரமாக மாற்றியது. அதனால தான் தெய்வீக ஒளி அவரோட இதயத்தில வெளிப்பட்டது. குரானின் அதிசயம் அந்த நாட்களில் அரபு மொழி கவிதைகளால நிரம்பி இருந்தது. ஆனால் குரானின் மொழி அழகிலையும் இசையிலையும் அர்த்தத்திலையும் யாராலையும் நகலெடுக்க முடியாத அளவு சிறப்பாக இருந்தது. பெரிய பெரிய கவிஞர்களுக்கு கூட அதுக்கு சமமான வசனங்களை எழுத முடியல. இதுவே இஜாஸ் அல் குரான், அதாவது குரானின் தெய்வீக அதிசயம் என்று சொல்லப்படுது. நபியின் உண்மையான ரகசியம் என்னன்னா, அவர் தன் சுயத்தை முழுமையாக விட்டுவிட்டார். எனக்காக என்ற எண்ணம் மறைந்து அல்லாஹ்வுக்காக என்ற எண்ணம் கொண்டார். அதனால் குர்ஆன் ஒரு மனிதனோட சிந்தனையிலிருந்து வந்ததில்லனும் அது இறைவனுடைய வார்த்தைகள்னும் நபி முஹம்மத் நிரூபித்தார். ஒரு நாள் இரவு ரமலான் மாதத்தில் ஹிரா குகையில நபி தியானத்தில் இருந்தார். அந்த சமயத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். அவர் சொன்னாரு, இக்ர, அதாவது ஓதுவீராகன்னு. அதற்கு முஹம்மது நபி சொன்னார், எனக்கு ஓத தெரியாதுன்னு. அதுக்கப்புறம் திரும்பவும் சொன்னார், ஓதுவீராகன்னு. அதுக்கு முஹம்மத் நபி திரும்பவும் சொன்னார், எனக்கு ஓத தெரியாதுன்னு. இப்படியே 3 தடவை நடந்தது. இதுதான் குர்ஆன் முதன் முதலாக இறங்கிய வரலாறு.
குரான் ஒரு அதிர்வெண். அதாவது நாம் அதை ஒரு புத்தகம் என்று பார்க்கிறோம். ஆனால் உண்மையில் அது ஒரு அதிர்வெண், ஃப்ரீக்குவன்சி. அது ஒவ்வொரு இதயத்தையும் மாற்றும் சக்தி கொண்டது. அது ஒலி மட்டும் இல்லை, அது உணர்வு, அதிர்வு, உயிர் என்பவற்றை உள்ளடக்கியது. அந்த அதிர்வெண் நபியின் இதயத்தில் குரான் மூலம் ஊடுருவியது. அவர் அதையே உலகிற்கு எடுத்துரைத்தார். அதனால இன்றும் குரானை கேட்கும்போது ஒரு ஆன்மீக அதிர்ச்சி உருவாகுது. முஹம்மத் நபி ஒரு அரசர் அல்ல, அவர் ஒரு படித்த பண்டிதர் அல்ல, அவர் ஒரு பார்வையாளர். அவர் அவருக்கு வந்த இறை செய்தியை உலகிற்கு பகிர்ந்தவர். அதனால்தான் அவரின் வாழ்க்கையே குரானின் விளக்கமானது. ரகசியம் நமக்குள் மறைந்திருக்கிறது. நாம் யார் வேண்டுமானாலும் இந்த ரகசியத்தை உணரலாம். அது தியானத்தில், அமைதியில், உண்மையை நோக்கி நிற்பதில் மறைந்திருக்கிறது. முகம்மது நபி போல் நாம் அல்லாஹ் வழிகாட்டல்களை கேட்கத் தொடங்கினால் நமது வாழ்க்கை ஒரு சிறந்த வெற்றியின் வெளிப்பாடாக மாறும். முகம்மது நபி ஒரு புத்தகத்தை எழுதவில்லை. அவர் ஒரு அல் குரான் மூலம் ஒரு அதிர்வெண்ணை பெற்றார். அவரின் இதயம் அதன் மூலம் விரிவடைந்தது. அந்த இதயம் கருணையால் நிரம்பிய ஒன்று ஆனது. அந்த அதே இதய திறப்பே இன்றும் நம்மை தெய்வத்துடன் இணைக்கிறது. அல்லாஹ் எங்களை உன் ஒளியில் நடத்துவாயாக, எம் இதயத்தை விழிப்படையச் செய் என தினமும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என நபியவர்கள் காட்டித் தந்துள்ளார்கள். இதுவும் தியானம்தான். நண்பர்களே, இது வெறும் வரலாறு அல்ல, இது ஒரு நினைவூட்டல். நீயும் ஒரு இறை வழிகாட்டலை பெறக்கூடியவன் என்று. உன் இதயம் தூய்மையாய் இருந்தால் குர்ஆனின் ஒளி உனக்குள்ளே பிறக்கும். Knowledge is useless unless you use it.